World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது கருத்தரங்களில் பங்கு பெற்று சிறப்பான கருத்துக்களை தெரிவிக்க ஜோதிடாசன் திரு சுப்பிரமணியம் பொள்ளாச்சியிலிருந்து வருகை புரிந்துள்ளார். அவரை பேசும் அழை பேசுமாறு அழைக்கின்றேன். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் நிர்வாகிகளுக்கும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட உள்ளங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஜோதிடத்தினுடைய ஒரு முக்கிய அம்சமான இரண்டு பகுதிகளை பற்றி நான் சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன். திருமணத்திற்கு முன்பு, திருமணத்துக்கு பின்பு, இந்த இரண்டு விதிமுறைகளை அடங்கி விதி, மதி, கதி என்ற நுட்பத்தின் அடிப்படையில் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிலும் தூய கலையாம் மென்மையான கலையாம் ஜோதிடக்கலை. அடுத்து என்ன நடக்கும் என்று தெரியாத ஓர் மர்ம கணக்கு, அதை போடுவது என்பது கடினமான கணக்கு, அதுதான் ஜோதிட கணக்கு. ஒரு குழந்தை ஜனனம் எடுக்கின்ற பொழுது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விதி, மதி, கதியே தீர்மானிக்கப்படுகின்றது. விதி என்பது பெற்றோர்களுக்கு மகனா மகனாக பிறப்பது என்பது, மதி என்பது என்ன அறிவுடன் இப்பிரபஞ்சத்தில் வாழ்ந்து உலாவி அவருடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதும் உயர்த்துவதும் தாழ்த்துவதும் என்பதை பொறுத்து மதியானது வேலை செய்கின்றது. கதி என்பது இப்பிரபஞ்சத்தில் ஜனனமெடுத்த இந்த மானிட பிறப்பானது தன்னுடைய விதிக்குட்பட்ட வேலைகளை முடித்துக்கொண்டு இறுதி முடிவை நெருங்குகின்ற பொழுது அந்த கதியானது விதியின் பக்கம் திரும்பப்படுகின்றது. இதுதான் ஜோதிடத்தினுடைய உட்கருத்து. அப்போ ஜனனப்படத்திலே தீர்மானிக்கப்படுகின்ற பொழுது கணம் எப்படி தீர்மானிக்கப்பட்டதோ, தேவகணம், மனுஷகணம், அசுரகணம், தேவர்களுக்கென்றும் மானிட பிறப்புக்கென்றும் அசுரருக்கென்றும் மூன்று விதமான கணங்கள் இதிகாசத்திலும் சரி, மனித வாழ்விலும் சரி, நடைமுறையிலும் சரி, குடும்ப அடிப்படையிலும் சரி. ஒரு பெற்றோரிடத்திலே ஒரு குழந்தை பிறந்து வளர்கின்ற பொழுது அந்த வளரும் பருவத்தில் திருமணத்திற்கு முன்பு வரை லக்கினம், தசாநாதன், ராசி, ராசிநாதன், தாய், தந்தை, உடன்பிறப்பு, தாய், தாயினுடைய உடன்பிறப்பு, தாயினுடைய முன்னோர்கள், தந்தை, தந்தையினுடைய உடன்பிறப்பு, தந்தையினுடைய உறவுகள், இந்த இரு அடிப்படைக்குட்பட்ட உறவுகளை குறிக்கக்கூடிய அந்த லக்கின காலானது எந்த காலில் விழுகின்றதோ அதை பொறுத்து அவருடைய ஆயுள் தீர்மானிக்கப்படுகின்றது. தீர்க்காயில், அற்பாயில், மத்திம ஆயுள். அதற்கு பின்பு கல்வியினுடைய பலம் என்று சொல்லக்கூடிய அந்த மதிநுட்பமானது ராசி, ராசிநாதன் எந்த காலில் இடம்பெற்று எந்த தசாநாதனின் பலம் பலவீனம் இடம்பெறக்கூடிய அந்த கிரக கோட்பாட்டினுடைய நுணுக்கங்களை அறிவித்த நம் முன்னோர்கள் சரம், திறம், உபயம் என்று பிரிக்கப்பட்டு அதில் நிற்கக்கூடிய மனைகளை பிரித்தார்கள். பன்னிரண்டு வீடுகளுக்கு சுவர் வீடு, பாவர் வீடு, அசுவர் வீடு. இந்த வீடுகளில் அந்த கிரகங்கள் இடம்பெற்று பலம் பலவீனம் அடைவதை பொறுத்து அவருடைய அம்சங்கள் பிரிக்கப்படுகின்றது. அந்த மனிதனுடைய பிறப்பில் அவர் வளர்கின்ற பொழுது கல்வியை எதை தேர்ந்தெடுக்கின்றார்? தொழில், அரசு, வேலை, முதலாளி, தொழிலாளி, கூலிஸ், பாமர மக்கள், அன்னுக்கு நாடு அனுதினம் உணவுக்காக வேலை தேடி அலைபவர்கள், இப்படி எத்தனையோ வழிமுறைகளுக்கு உட்பட்டு ஜனனம் எடுக்கக்கூடிய கிரகங்களின் கூடிய கோட்பாட்டையும் மதியே தீர்மானிக்கப்படுகின்றது. இந்த மதியானது விதியை நோக்குகின்றது, விதியானது கதியை நோக்குகின்றது. இந்த கதிக்கும் இந்த விதிக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்த மதிநுட்பம் என்கின்ற கிரகத்தினுடைய ஆய்வு ஒரு மனித வாழ்வுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான ஒன்று. அப்போ அந்த சந்திரன் ஜனகாலத்திலே அந்த உயிர்ப்பித்த சிசுவானது ஆண் அல்லது பெண், மானிட வர்க்கம், மிருக வர்க்கம், இத்தனை ஜனனங்களிலும் ஒரு நேரத்தில் ஜோதிடம் என்பது ஒரு கடல் என்று அறிவித்துள்ளார்கள். அப்போ ஜனனகாலத்திலே வந்து ஒரே நேரத்தில் முன்னூறு ஜனனங்கள் நிகழ்கின்றன. அந்த முன்னூறு ஜனனங்களில் உயர்ந்த இடத்தில் ஒன்று, பதவியாளும் இடத்திலே ஒன்று, அரச பதவியிலே ஒன்று, தினக்கூலியிலே ஒன்று, சாதாரண ரோட்டு வேலை செய்வர் வீட்டில் ஒன்று, தினக்கூலி வீட்டிலே ஒன்று, திருவோர பிச்சைக்காரன் வீட்டில் ஒன்று. இந்த முன்னூறு ஜனனங்களும் ஒரே நேரத்தில் ஒரே தருணத்தில் ஜனனம். அந்த ஜனன காலத்தில் விழும் லக்கின பாதம் ஒன்று, ராசி பாதம் ஒன்று, வாங்கு கிரகங்கள் பலமும் பலவீனமும் ஒன்று, தசாநாதனும் ஒன்று. இந்த இடத்திலே எதை வைத்து பலன் தீர்மானிப்பது? அதுதான் இந்த இடத்திலே கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. ஒரு பாடல் அறிவித்தார்கள், வண்டிக்காரகன் சண்டையிலேறிட, சண்டைக்காரகன் வண்டியிலேறிட, இந்த கெண்டை மீனது கிணற்றில் துள்ளிட.
இந்த ஜாதகன் கண்ட புராண இதிகாசம் பேசிடுவான். அங்கே யாரை முன்வைத்தார்கள்? ஜோதிட சாசான்களையும் ஆசான்களையும் ஞானிகளையும் பரிசீலிப்பதற்காகத்தான் சாஸ்திரம் அங்கே பிறப்பித்தது. அந்த சாஸ்திரத்தின் வழிநுட்பம்தான் நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை தீர்மானிக்கப்படுகின்றது. அதேபோல் கண்ணன் கருணை புரியவும், கலைவாணி நடனம் புரியவும், லட்சுமி ஸ்ரீ மனம் மகிழ்ந்திருக்கவும், நவநாயகர்கள் நன்மை புரியவும், பிரம்மா கொடுத்தாயில் தீர்க்கம் சுமநமஸ்தே என்று ஜோதிட சாஸ்திரத்திலே அங்கே பொன்னேடுகளிலே எழுத்துக்கள் வாசங்கள் பொறிக்கப்படுகின்றது. அப்போது ஜனகாலத்திலே வந்து தீர்மானிக்கப்படுகின்ற பொழுது அந்த பலாபலன்கள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதைத்தான் நான் சொன்னேன். திருமணத்திற்கு முன்பு, திருமணத்திற்கு பின்பு. பெற்றோர்கள் பக்கம் இருக்கின்ற பொழுது அவர் என்ன செய்கின்றார், தனக்குன்னு திருமணமான உடனே என்ன செய்கின்றார், திருமணத்துக்கு பின்புதான் ஒரு மனிதனுக்கு பிரச்சனைகளே ஆரம்பிக்கின்றது. தொழில் எதை சார்ந்த கிரகம், மண் எதை சார்ந்த கிரகம், மனைவி எதை சார்ந்த கிரகம், வாரிசு எதை சார்ந்த கிரகம், பின்னிட்ட வம்சாவளிகளுக்கு அவர் என்ன தேடி வைத்து செல்கின்றார், இத்தனை விதமான அம்சங்களும் முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியிலேயே அந்த மனிதனுக்கு பொறுப்புகள், சுமைகள், வரம்பு மீறின தேவைகள், ஒவ்வொரு நாளும் தேடல்கள் அதிகரித்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. இவைகளையெல்லாம் பரிசீலிக்கப்படுகின்ற பொழுது கிரகங்களுடைய ஆய்வு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாகத்தான் ஜோதிட சாஸ்திரம் இந்த இடத்திலே பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பதை நம் முன்னே வந்த பெரியோர்கள் அற்புதமாக அழகுபட சொன்னார்கள். நான் பாரம்பரிய ஜோதிட விதிமுறையில் ஆண்டுகள் முப்பத்தி அஞ்சு ஆண்டுகளை கடந்து விட்டது. என்னுடைய குருமார்கள் எல்லாம் என்னுடைய தாத்தா, என் முன்னோர்கள் தான். அழகாக சொன்னார் கருணாகரன் ஐயா அவர்கள், ஜாதகம் கணக்கிடப்படுகின்ற பொழுது ராசி, நவாம்சம், திரேகானம், சப்தவர்க்கம், அஷ்டவர்க்கம் இதனுடைய நுட்பங்களை இன்று யார் எடுத்து பலன் சொல்கின்றார்கள்? சொல்வதற்கு வாய்ப்புகளும் இல்லை, கேட்பதற்கு நேரமும் இல்லை. இப்பொழுது நான் இங்கு வந்துள்ளேன். எனது மகள், எனது மகன் திருமண பருவத்தை அடைந்து விட்டார். திருமணமும் முக்கியம், வேலையும் முக்கியம். நடக்குகின்ற காலகட்டத்தில் என் குழந்தைகளுடைய ஜாதகப்படி என்ன பலன் ஓடுகின்றது முக்கியம். அவங்களுடைய கேள்விக்கு பதிலா இல்லை நம் கருத்துக்களை தெளிவுபட விளக்க கூறுவது முறையா?
பதில்தான் முக்கியம். அப்போ ஜனனகாலத்திலே வாங்கும் அந்த ஜனன திசாநாதன் என்ன பலம் பலவீனம் பெறுகின்றதோ அதை பொறுத்தே வாழ்நாள் முழுவதும் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்பது கருணாகரன் ஐயா சொன்ன அந்த அற்புதமான விளக்கத்திலே உள்ளது. ஆனால் அதை விளக்கமாக கொடுப்பதற்கு ஆண்டுகள் போதாது, காலம் போதாது, காலம் கடந்துவிடும், அடுத்த சந்ததி வந்துவிடும். அதுதான் ஜோதிடம் என்பது ஒரு கடல் என்று அறிவித்தேன். இதற்குள் நீந்தும் காலம் நம்மளுக்கோ குறைவானது. அந்த குறைவான காலகட்டத்தில் மக்களுக்கு நாம் என்ன பலன் கொடுக்கின்றோம் என்பதுதான் முக்கியமே ஒழிய என்ன தெரிந்து கொண்டோம் என்பதை விட என்ன பலன் கொடுக்கின்றோம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான ஒன்று என்பது எனது ஆய்வு. இதன்படி பார்க்கின்ற பொழுது முக்கிய அம்சங்கள் திருமணத்துக்கு முன்பு பின்பு. அப்போ ஜனன திசாநாதன் பலம் பலவீனம் பெற்றாலும் நீசம் பெற்றாலும் ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் அது இடம்பெறக்கூடிய இடம், பார்க்கும் பார்வை, சேரும் கிரகம், இதனுடைய தன்மைகளை பொறுத்து பலன்கள் ஒன்பது கோள்களும் கெட்டாலும் பலம் பெற்றாலும் பலன் கிடைக்கும். ஆனால் அது இடம்பெறும் மனை, சேரும் கிரக சேர்க்கை, பார்க்கும் கிரகங்களின் தன்மை பொறுத்து பலன்களும் அதனுடைய நற்செயல்களும் நடைபெறும் என்பது எனது கருத்து. மேற்கொண்டு கொடுக்க இல்லை, ஒன்றும் இல்லைங்க. ஏதாவது ஜாதக பலன் ஏதாவது கொடுக்குறாங்களா? இல்லை இல்லை ஏதாவது சொல்லலாங்களான்னு கேட்டேன். மனித வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான ஒன்று. ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய பெற்றோர்களை விட்டு தனக்கென்று குடும்பம் என்னும் வட்டத்திற்குள் கால் வைக்கின்ற பொழுது காலம் முழுக்க துணையாக நிற்பது ஒரு ஆணுக்கு மனைவி, ஒரு பெண்ணுக்கு கணவன். அந்த இரு மனங்களையும் ஒன்றிணைப்பது திருமண பொருத்தம். அந்த திருமண பொருத்தங்களை இணைக்கின்ற பொழுது பார்க்க வேண்டிய அம்சங்கள் ஒன்று உண்டு. ராகு கேது, செவ்வாய், மாங்கல்ய பவர், புத்திர பவர், ஆயில் பவர், மண்மனை பவர், இவைகளையெல்லாம் தாண்டி அந்த குடும்பங்களுக்கு சுபம், நல்லது, கெட்டது இவைகள் வருகின்ற பொழுது மனம் பெற்ற இந்த தம்பதிகளுக்கு ஆதரவாகவும் உதவியாகவும் பக்கபலமாகவும் இருப்பதற்கு நாலு எனஜனம் என்று சொல்வார்கள். அந்த பலமும் இருக்கின்றதா என்பது அதைவிட அது ரொம்ப முக்கியத்துவமாக உள்ளது. அப்போ இன்றைய காலகட்டங்களில் மக்களுடைய கேள்விகள் என்ன, பதில்கள் என்ன, அப்போ கேள்விகளுக்கு தக்கவாறு பதில் கொடுப்பது சரியா, பதிலுக்கு தக்கவாறு கேள்வியை உண்டாக்குவது சரியா என்று சொன்னால் கேள்விகளுக்கு தக்க பதில் கொடுப்பதே நம்மளுடைய கடமை என்பது இதனுடைய தீர்வே என்பது என்னுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அப்போது கிரகங்களுடைய நடத்தும் ஆதிக்கம். அப்போது ஒரு மனிதன் எல்லாரும் பெற்ற பிறகு தனக்கு குழந்தை தடை என்கின்றார்கள், தொழிற்தடை என்கின்றார்கள், மண் தடை என்கின்றார்கள், உறவு தடை என்கின்றார்கள், பெற்றோர் பகை என்கின்றார்கள், உடன்பிறப்பு பகை என்கின்றார்கள். இத்தனை அம்சங்கள் அடங்கிய அற்புதமான ஒரு இல்லற வாழ்வுக்கு முடிவு வரை பலம் பெறக்கூடிய கிரகங்கள், அதனுடைய தன்மைகள், அதனுடைய அடிப்படைகள் வாழ்வினுடைய ரொம்ப முக்கியத்துவ பங்காக வகிக்கின்றது. இது ஒரு பொதுவான விஷயம் என்றாலும் ஒரு ஜனனகாலத்திலே ஒரு ஜனனம் எடுக்கின்ற குழந்தை பனிரெண்டு லக்கினங்களில் எந்த லக்கினமாக இருந்தாலும் அந்த லக்கினம், லக்கினாதிபதியினுடைய கால், ராசி ராசிநாதனுடைய கால், தசாநாதன் தசாநாதனுடைய கால், தசாநாதனின் புத்தி, புத்தியினுடைய அந்தரங்கம், இவையே ஜனனம் முதல் தன்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவு வரை தீர்மானிக்கப்படும் என்பது ஜோதிட ஆராய்ச்சிக்குட்பட்ட விதியே என்பது என்னுடைய கருத்து. மற்றபடி அந்த ஜனனகாலத்திலே வந்து பொதுவாக எந்த லக்கினமாக என்று வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அதில் ஜனனம் எடுக்கின்ற பொழுது அந்த லக்கின காலின் கிரகம் உடல், ராசிநாதனின் கால் உயிர். அப்போ இவைகள் எண்ணம் பலம் பலம் பெறுகின்றது. அப்போ லக்னாதிபதியினுடைய கால் நீசசாரம் பெற்றாலும், நீச கிரகத்தினுடைய சேர்க்கை பெற்றாலும், கெட்ட கிரகத்தினுடைய பார்வை பெற்றாலும், சுப கிரகத்தினுடைய பார்வை பெற்றாலும் அவருக்கு எவ்வளவு ஆயுள் தீர்மானிக்கப்படுகின்றது, என்னென்ன திசைகள் பலம் கொடுக்கும், எந்த வயதில் படிப்பு கிடைக்கும், எந்த வயதில் வேலை கிடைக்கும், எந்த வயதில் திருமணம், எந்த வயதில் வாரிசு என்பதை தீர்மானிக்கவும் இதனுடைய பிரதிபலன் ஐயா சொன்னார்கள். சப்தவர்க்கம் அஷ்டவர்க்கம் அதில் தீர்மானிக்க முடியும் என்பது என்னுடைய கருத்தும் அதுவே. மற்றபடி வந்து தெளிவாக இந்த ஜோதிடத்தை படித்து கொண்டே இருக்கலாம், அறிந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் உட்கருத்துக்களை வந்து தெளிவாக பிரித்தெடுப்பதே நம்முடைய தலையாய வழிமுறை என்பதும் என்னுடைய கருத்து. இன்றைய காலமரபுகளில் எத்தனையோ ஜோதிட கருத்தரங்கங்கள், பல்வேறு விதமான ஆலோசனைகள், எத்தனையோ மிகப்பெரிய அற்புதமாக நம்மளுக்கு தேட கிடைக்காத சௌகரியங்கள் எவ்வளவோ வந்துவிட்டது. அன்று எங்களுடைய காலகட்டங்களில் இது இல்லை. அப்படிப்பட்ட காலகட்டங்களில் ஜோதிடராக வலம் வந்து நான் இது முதல் மேடைதான் இருந்துட்டு போதிலும் எனக்குண்டான ஒரு கருத்துக்களை நான் உங்கள் முன்னே வைக்கின்றேன். மேலும் ஒரு ஜோதிடத்தினுடைய நுணுக்கங்களையும் அதனுடைய தெளிவான பாதைகளையும் தெளிவான வழிமுறைகளையும் அந்த குடும்பங்களுக்கு கொடுக்கக்கூடிய கருத்துக்கள் ஒவ்வொன்றும் வாழ்வுக்கு பயன்படக்கூடிய அடிப்படையாகவும் அமைய வேண்டும் என்பதும் என்னுடைய கருத்து. ஆக இத்துடன் நன்றி அளித்த திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்திற்கும் ஜோதிட அனைத்து உள்ளங்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு. பெயர் ஆனைமலை, பொள்ளாச்சி தாலுகா, ஜோதிடர் சுப்பிரமணியன்.